liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல இந்தியா கூட்டணி, அதாவது எதிர்க்கட்சிகளுடைய அந்த பிரச்சனை வந்து இன்னும் ஓய்ந்த பாடில்லை. ஏன்னா ஏற்கனவே jharghant முதல்வராக இருந்த hemant soren கைது செய்யப்பட்டிருக்காரு அமலாக்கத்துறையால். அவர் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகிறாரு. ஆனால் அங்கே வந்து மறுப்பு தெரிவிக்கப்படுது. ஏன்னா ஜார்க்கண்ட்லேயே நீங்கள் உயர்நீதிமன்றம் போங்க, இங்கே ஏன் வரீங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் வருது. அடுத்ததாக டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி தலைவர் aravind kejrival அவர்களுக்கு வந்து அமலாக்கத்துறையால் ஒரு ஐந்து முறை சம்மன் அனுப்பப்படுது. அவர் வந்து அதுக்கு வந்து எந்தவித ரெஸ்பான்ஸும் பண்ணலை, ஆஜராகலை. அதனால விரைவில் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது இல்லை. அமலாக்கத்துறை மூலம் பாஜக செய்கிற இது போன்ற செயல்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவதுங்க, தேர்தல் வரப்போகிறது. தேர்தலுக்கு உண்டான வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்து விட்டது. அப்போ தேர்தலுக்கு வருது அப்படின்னா என்னென்ன பண்ணணும்னா, ஒரு மதவாதத்தை வைத்தோ இல்லை மதத்தை வைத்தோ இல்லை இந்துத்துவா அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சியானது பாரதிய ஜனதா கட்சி. அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்கள். அப்போ அந்த வரிசையில் வந்து ராமர் அயோத்தியாவில் வந்து அந்த பிரதிஷ்டை பண்ணி அதை அந்த கோயில் திறந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து அபுதாபியில் வந்து கோயில் இன்னொரு கோயில் திறக்கிறாங்க. உலக இந்துக்களே ஒத்து ஒன்றுபடுங்கள், எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு பிரச்சாரம். இது ஒரு வேலை. இரண்டாவது வேலை, ஜார்க்கண்டில் வந்து அன்றைய முதலமைச்சராக இருந்தக்கூடிய hemant soren வந்து அவருக்கு வந்து ஒரு தலைவலியாக இருக்கார். ஒரு வேளை ஜார்க்கண்டில் எப்படி போகும் ரிசல்ட்டு, ஸோ அதனால் அவர் அவர் மீது ஒரு கைது நடவடிக்கை. அப்போ aravind kejrival அவர் தலைநகர் டெல்லியிலே இருக்கிறாரு, பஞ்சாப், அப்புறம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹரியானா போன்ற மாநிலங்களில் தலைவலியாக இருக்கார். மூன்று மாநிலமும் இவரால் தலைவலி aravind kejrival. அதனால் அவர் மீதும் வந்து ஒரு ஒரு அழுத்தம் இருக்குது. அதற்கு உண்டான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவரும் வந்து விரைவில் கைது செய்யப்படலான்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. அப்போ என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சியை சுற்றி ஒரு பேசுபொருள் இருக்கணும். இப்போ நான்காவது பார்த்தீங்கன்னா, எல்கே அத்வானி அவர்கள் வந்து அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்குறாங்க. அப்போது செய்தித்தாளில், ஊடகங்கள் ஊடகங்களில் இல்லை மக்கள் மத்தியில் அது ஒரு விமர்சனமோ இல்லை பாராட்டோ இல்லை ஒரு பிரச்சாரமோ எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சியை சுற்றி இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த வேலையை இவங்க பார்க்குறாங்க. இதை தாண்டி இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதில் வேடிக்கை. எல்லா மாநிலத்திலுமே கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை வைத்து இன்னும் சில பல கைதுகள் வரும் அப்படின்ற மாதிரி பேசப்படுகிறது. எனக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட இன்னைக்கு காலைல கூட பேசினப்ப என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்திலையுமே வந்து பிப்ரவரி மிட்டில் இன்னும் ஒரு சில கைது நடவடிக்கைகள், ரெய்டு, இல்லை அமலாக்கத்துறையால் சோதனைகள், இன்கம் டேக்ஸ் துறையால் சோதனைகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் பார்க்குறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து அவர்களோட பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது பன்முறை கலந்த ஒரு பிரச்சாரம். ஒரு சைடு வந்து இந்துத்துவா சார்ந்த பிரச்சாரம், இன்னொரு சைடு வந்து எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகின்ற அந்த வேலையில் செய்துவிட்டு அதன் மூலம் பிரச்சாரம். பாருங்கள், இவர்கள் தான் வந்து ஊழல் செய்கிறார்கள். இப்போ aravind kejrival வந்து இந்த லிக்கர் ஸ்கேமில் மாட்டியிருக்காரு. hemant soren வந்து நிலம் வாங்கினதில் அது ஒரு மாஃபியாவில் ஈடுபட்டிருக்காங்க, அதில் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேறு எந்தெந்த மாநிலத்தில், இப்போ தமிழகம்னு எடுத்தால் ஐயா திரு பொன்முடி மீதோ இல்லை செந்தில் பாலாஜி மீதோ அது அது அதில் அது தொடர்ந்து வேறு எதனா கிடைக்குமா? அதேமாதிரி bihar இல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலமாக போகிறாங்க. மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் வேறு எதனா ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி, அதாவது அவங்களுக்கு வந்து என்னென்னா சீரியஸான பிரச்சனைகள் எதுவும் வந்து அவங்க செவிக்கு வரக்கூடாது. அதற்கும் எதனா ஒன்று ரெண்டு டாக்டிக்ஸ் வரலாம். அப்போ அவங்க வந்து தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இதில் வந்து ஒரு ஒரு கேள்வி என்னென்னா, அமலாக்கத்துறை கைது செய்யலான்னா கைது செய்யலாம். இன்றைக்கு நம்ம இந்த பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மகாராஷ்டிரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து துப்பாக்கி எடுத்து காவல்துறையிலே வந்து டொப்பு டொப்பு டொப்புன்னு ஏதோ விளையாடுற மாதிரி சுடுறாரு. என்ன பிரச்சனை அடிப்படையிலனா, அவருக்கும் ஏக்நாத் ஷிண்டே அணி சார்ந்த, அதாவது கூட்டணிக்குள்ள பிரச்சனை, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த அந்த பிரச்சனையில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு சேனா தலைவரை வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டுறாரு. பேசிக்காக என்னென்னா சொத்து தகராறு, லேண்டு சம்மந்தமானது. இப்போ இதே வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த நேரம் கைது செய்து இந்த நேரம் வந்து பாஹா எப்படி இருக்காங்க பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் இருக்காங்க ஊடகம் வெளிச்சம் அதிகமாக போட்டு அவரை வந்து தோல் உரித்து காட்டியிருப்பாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியில் நடந்த ஒரு அவலமான ஒரு விஷயன்றதுனால விரைவில் விசாரணைக்கப்படும். ஃபட்னாவிஸ் அவர்கள் சொல்கிறாரு, தப்பு யார் செஞ்சிருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி ஷிண்டே அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் இதை வந்து உரிய விச விசாரணை நடத்துவோம். எதை உரிய விசாரணை எடுத்தீங்க? காவல்துறையில் உள்ள வெளியில் காவல் கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. சுட்டது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அப்போ இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்கள துப்பாக்கி வந்து தன்னோட சுய லாபத்துக்கு பயன்படுத்துகின்ற கொஞ்சம் கூட சிந்தனை அல்லாத மனிதாபிமற்ற செயலில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்க ஒரு ஆளை தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவே ஆக்கி வச்சுருக்கீங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்போ ஒரு சைடு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான கேள்வி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ இவர்கள் மீது எந்த வித நடவடிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே இருக்கும், கிடப்பில் இருக்கும். உங்களுக்கு சார்ந்த நிறுவனங்கள், அதற்கு வந்து எடுத்துக்காட்டு இந்த பைஜூஸ் நிறுவனம் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நிறைய இடத்துல வந்து கட்டின ஃபீஸுக்கு வந்து வகுப்பு எடுப்புறதில்ல. சென்னையிலே நுங்கம்பாக்கத்தில் ஒரு சில கட்டில் கம்ப்ளைண்ட்லாம் ஆயிருக்கு. ஃபீஸ் கட்டிடுறாங்க, ஒரு கோர்ஸு சேர்றதுக்கு பணத்தை டெபிட் பண்ணிடுறாங்க, கோர்ஸும் எடுக்கிறதில்ல, ஆன்லைனில் மெட்டீரியலும் கொடுக்குறதில்ல. மீறி கேட்டால் இவ்வளோ தான் அப்படின்றது. சரி பணத்தை திருப்பி கொடுங்கன்னா கொடுக்குறதில்ல. இதுதான் அந்த அந்த நிறுவனத்தோட எடுத்துக்காட்டு. இந்த நிறுவனத்தை வந்து make in India, start up India அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இது ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு இவங்களை வந்து ஸ்பான்சர்லாம் கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொன்றும் இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து பண பரிவர்த்தனை இருக்குது. ரிசர்வ் பேங்க் வந்து அவங்கள என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து கோல்மால்லாம் பண்ண மாதிரி தெரியுது, பணத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லைனா உங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை. அந்த விளம்பரத்தில் வந்து பாரத பிரதமர் மோ ஐயா modi அவர்கள் படமும் ப பயன்படுத்தப்பட்டது. அப்போ இவர்களுக்கு வேணுன்றவர்களுக்கு, இவர்களை சார்ந்தவர்களுக்கு வந்து எந்த விதமான அரசு நடவடிக்கை, காவல்துறை மூலியோ இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியோ இல்லை வந்து பேங்க் மூலியமாவோ எந்த விதமான நடவடிக்கை எடுப்பது கிடையாது. மாறாக எதிர்கட்சியில் ஒரு சின்ன எஃப்ஐஆர் ஒரு முகாந்திரம் இருக்குமேனால் உடனே அதில் வந்து விசாரணை மீது விசாரணை, அது வழக்கு பதியப்பட்டு கைது வரலும் போயிட்டு கைதுக்கு பிணை வெளியில் வராத அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போ அங்கே வந்து சட்டம் என்பது பாய்கிறது, இங்கே சட்டம் என்பது தூங்குகிறது.
இல்லை, நீங்கள் சொல்றது போல பாஜக வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் எதிர்கட்சிகளான இந்தியா அலையன்ஸில் மம்தா பானர்ஜி வந்து ஒரு காட்டமான விமர்சனம் congress மீது வச்சுருக்காங்க. congress வந்து மேற்கு வங்கத்தில் போட்டியிடணும்னு ரொம்ப மும்முரமாக துடிக்கிறாங்க. uttarpradesh த்தில் நாங்கள் கிடையாது, congress தான் இருக்குது. வாரணாசியில் நின்று அவங்க ஜெயிச்சு காட்டட்டும், வேறு இடங்கள்ல நின்று அவங்க ஜெயிச்சு காட்டட்டும், எதுக்கு இங்கே வந்து அடம் பிடிக்கிறாங்க, இங்கே வந்து இவ்வளோ திமிருத்தனம் காட்டுறாங்க அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனம் வச்சுருக்காங்கல்ல. ஒரு பக்கம் பாஜக பிரச்சாரத்தை தொடங்கிருச்சு, இன்னொரு பக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய இந்தியா கூட்டணிக்குள்ள பிளவு ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி பாக்கிங்க இந்த ரெண்டையும்?
அதாவதுங்க, இப்போ நம்ம முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து பாஜகவோட அந்த பல முனையில் எப்படி வேலை செய்கிறார்கள் என்று ஆராய்ந்தோம். இப்போ இந்த சைடு நம்ம எடுத்துக்குவோம். பாரத் நியாய யாத்ரா போயிட்டுருக்குறாங்க. ஆரம்பித்த இடம் மணிப்பூர், அசாம் அந்த மாதிரி. அது ஒன்றும் இன்னும் ஒரு பெரிய பேசு பொருளாவோ இல்லை ஒரு பெரிய ஈர்ப்பை இன்னும் சம்பாதிக்கவில்லை. அதாவது தெலுங்கானாவில் போனப்போ, ஆந்திராவில் போனப்போ, கர்நாடகாவில் போனப்போ, தமிழகத்தில் போனப்போ இருந்த அந்த ஒரு எழுச்சியானது இன்னும் rahul ganthi க்கு அங்கே வரல. காரணம், இந்த மாநிலங்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை மற்ற கட்சிகள் தான் அங்கே கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துகிறது. congress பெரிய வலு இல்லை. அப்போ இது ஒரு புறம் இருக்குது. இரண்டாவது, ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல், நாலு மாநில சட்டமன்ற தேர்தலில் தோல்வி congress. தோத்த பிறகும் வந்து அவர்கள் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், அதாவது இந்த தோல்விக்கு யார் காரணமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அது நீங்கள் சச்சின் பைலட் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து அசோக் கெலாட் எடுத்துக்கோங்க. ஒரு மாநில தேர்தலில் இவங்கெல்லாம் தோற்றுருக்குறாங்க. இல்லை சத்தீஸ்கர் எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மாநிலத்தை யார் வேலை பார்த்தாங்க, அவங்க மீது என்ன நடவடிக்கை, ஏன் தோத்தாங்க அப்படின்ற அந்த கல ஆய்வோ இல்லை அவர்கள் மீது நடவடிக்கை எதுவுமே எடுக்கவில்லை. மூணாவது, rahul ganthi அவர்களை ஒரு பிரதமர் வேட்பாளராக அறிவித்து, இல்லை வா வேட்பாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அந்த அறிவிப்பு அந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கணும். அதுவும் இன்னும் பெருசாக ஆரம்பிக்கல. மாறாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஒரு சில இடத்துல பிரச்சனை. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, வெஸ்ட் பெங்காலில் உங்களை விட திரிணாமுல் congress பாரதிய ஜனதா கட்சி தீர்க்கமாக எதிர்க்கிறது. உங்களை விட அவங்க வந்து எதிரித்தனமாக இருக்கிறாங்க. உங்கள் கட்சியிலேருந்து யாருன்னா ஜெயிச்சு போனால் கூட பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, congress கட்சி தன்னை வந்து ஒரு மாநில அந்தஸ்தோட பரிசீலிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இது என்ன எப்படின்னா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் விட்டுருங்க, சீட்டே கேட்காதீங்க தெரிஞ்ச மாதிரி. bihar இல் கூட நீங்கள் விட்டுருங்க. bihar இல் வெஸ்ட் பெங்காலில் வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் congress வேட்பாளர்களுக்கு எந்தவித கோரிக்கையும் இல்லாமல் தார்மீக அடிப்படையில் நாங்கள் அன்கண்டிஷனல் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்களே நின்றுக்கங்க, நாற்பத்தி ரெண்டு தொகுதி நீங்கள் நின்றுக்கங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சீட்டில் கூட ஜெயிக்கக்கூடாது. நீங்கள் வாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, திரிணாமுல் congress ஜெயிச்சுக்கிட்டோம், ஆனால் எல்லா இடமும் ஜெயிக்கணும். நாங்கள் எங்கள் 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 தொண்டர்கள், எங்கள் கட்சிக்காரர்கள், எங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கவங்க எல்லாருமே வந்து விசுவாசமாக வேலை செய்யும் திரிணாமுல் congress க்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி should be made sure அவங்க மொத்தமாக தோக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம் bihar இல்.
இல்லை, அது போல ஒரு நிலைப்பாடு எடுத்தா மம்தா பானர்ஜி சொன்னது போல congress வந்து முந்நூறுக்கு நாற்பது சீட்டு கூட வராதுன்னு சொன்னாங்க. இது போன்ற எல்லா இடங்களிலும் congress விட்டு கொடுத்தா அந்த நிலை தானே வரும்.
இல்லை, அந்த அந்த நிலை வராது. இது எப்படின்றத நம்ம சொல்கிறோம். நம்ம எல்லாமே வந்து uttarpradesh, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், குஜராத் இங்கே இருந்து பார்க்கும்போது என்னென்னா congress வந்து சரியாக பண்ணாது, அசுர வளர்ச்சியில் பாஜக வருகிறது போன்ற ஒரு பார்வை இருக்கும். அந்த பார்வை உண்மைதான். நீங்கள் இதை எப்படி அணுகணும்னா இந்த இடத்துல இருந்து அணுகணும். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரா இப்படி இருந்து பார்க்கணும். இப்படி இருந்து பார்க்கும்போது தென்னிந்தியான்னு எடுத்துக்கோங்க. தென்னிந்தியாவில் நம்ம அஞ்சு ஸ்டேட்டில் வந்து நூற்றி முப்பது சீட்டு இருக்குது congress க்கு. அதில் வந்து என்ன தான் பாரதிய ஜனதா கட்சி வேலை செஞ்சாலும் இல்லை என்ன தான் தீவிரமாக பண்ணாலும் முப்பது சீட்டுக்கு மேலே வராது. அப்போ நூற்றி முப்பதில் நூறு வந்து இந்த சைடில் கேரண்டி. இன்னும் மேலே போனீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரத்தில் அந்த கூட்டணியில் பிளவு இளவு இல்லை, பிரச்சனை இல்லாமல் சிவசேனா தலைமையில், உத்தவ் தாக்கரே தலைமையிலையோ இல்லை சரத்பவார் தலைமையிலையோ தேர்தலை சந்திங்க. குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு பதினஞ்சு சீட்டு நாற்பத்தெட்டில் ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு நூற்றி பதினஞ்சு. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அங்கே இங்கே வந்ததுனாலுமே உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது நூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிடலாம். என்னதான் மம்தா பானர்ஜி அவர்கள் எல்லா இடத்துலையும் ஸ்வீப் பண்ணாலும் அவங்களால ஒரு நாற்பது சீட்டு ஜெயிக்க முடியாது, இல்லை ஒரு முப்பது சீட்டு ஜெயிக்க முடியாது. akilesh yadav என்னதான் uttarpradesh யில் நல்லா வேலை பார்த்தாலும் அவரால் ஒரு முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியாது. திமுக என்னதான் ஸ்வீப் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு முப்பது சீட்டு வராது. ஏன்னா கூட்டணிக்கு நிறைய சீட்டு கொடுக்குறாங்க. ஸோ வேறு இந்தியா கூட்டணியில் இருக்கிற எந்த ஒரு கட்சியுமே முப்பது இல்லை நாற்பது சீட்டை தாண்டறதுக்கு உண்டான சாத்தியக்கூறே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி நாளைக்கு இந்தியா கூட்டணி தேர்தலுக்கு பின் பார்க்கும்பொழுது congress கட்சி ஒரு நூறு சீட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா congress கட்சி வைப்பு தான் சட்டமாகும். congress கட்சி நினைக்குது நடக்கும். அந்த நிலையில இருந்து தான் நீங்கள் இதை அணுகணும். அதுக்கு அதாவது சிறிய கட்சிகளோ இல்லை மற்ற மாநில கட்சிகளோ ஜெயிச்சு வரட்டும். நீங்கள் இப்போ உள்ளடி சண்டை பார்த்து வேலை பார்த்து தேர்தல் வேலையை பார்க்காம நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஜெயிச்சுட்டு போகிறதுக்கு பதிலாக மேபி மம்தா பானர்ஜி ஜெயிக்கட்டும், ஆர்ஜேடி ஜெயிக்கட்டும், நிதிஷ்குமார் அவர்களை எதிர்த்து லாலு பிரசாத் அவர்கள் கட்சி தேஜஸ்வி அந்த கட்சி ஜெயிக்கட்டும், அதே மாதிரி சமாஜ்வாடி கட்சி கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கட்டும். இப்போ aravind kejrival அவர்களை பொறுத்தவரை நீங்கள் சொல்லுங்க, டெல்லியில உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்க, எனக்கு ஒன்று ரெண்டு கொடுத்தா பரவாயில்ல, சந்தோஷம், கூட சேர்ந்து நான் பிரச்சாரம் பண்றேன். இல்லையா பஞ்சாப்ல நீ நிற்கிறியா, நில்லு, congress கட்சி உனக்கு சப்போர்ட் பண்ணும். தேர்தலுக்கு முன்னும் சரி தேர்தலுக்கு பின்னும் சரி நீ என் கூட தான் நிற்பேன்னு வெளிப்படையாக வந்து ஒரு வாக்குறுதியை கொடு மக்கள்கிட்ட, அது அது அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணும். பஞ்சாப்ல அவங்க நிற்கிட்டோம், ஹரியானாவில் நிற்கிட்டோம், டெல்லியில் நிற்கிட்டோம், அரவிந்த் கெஜ்ரிவாலோட கூட்டணி. அந்த மாதிரி எந்த மாநிலத்திலலாம் நீங்கள் சரியா இல்லையோ இல்லை பிரச்சனை இருக்கோ அங்கே. இப்போ மற்ற மாநிலங்கள் இருக்குது, குஜராத்தில் நீங்கள் தனியாக நிற்கலாம், மத்திய பிரதேசத்தில் தனியாக நிற்கலாம், சத்தீஸ்கரில் உங்கள் கட்சி நல்லா இருக்குது தனியாக நிற்கலாம், தெலுங்கானாவில் கட்சி சிறப்பாக இருக்குது தனியாக நிற்கலாம், ஆந்திராவில் இன்றைக்கி கட்சியை வந்து வலுப்படுற முயற்சியில் பண்ணிக்க அங்கே தனியாக நிற்கலாம், கர்நாடகத்தில் ஆட்சி இருக்குது அங்கே தனியாக நிற்கலாம், தமிழகத்தில் கூட்டணி நல்லா இருக்குது அங்கே நிற்கலாம், கேரளாவில் கூட மேபி நீங்கள் ஜெயிச்சாலும் ஒன்று தான், கம்யூனிஸ்ட் ஜெயிச்சாலும் ஒன்று தான், ஏன்னா அந்த சீட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு போக போகுது. அப்போ இந்த மாநிலங்கள்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாநிலங்கள் இருக்குது. இந்த பத்து மாநிலம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த தேர்தலானது கடந்த கால தேர்தலோட இருக்கக்கூடிய அதே புரோட்டோடைப்பில் அணுகுனா வேலை ஆகாது. இதை கொஞ்சம் மாற்றி யோசிக்க வேண்டிய தருணத்தில் இன்னைக்கு congress கட்சி இருக்கு. congress கட்சி ஒரு தேசிய கட்சியாக தன்னை சிந்தித்து கொண்டு பண்ணையார் மனப்பான்மையோடு இதே மாதிரி பேசிக்கொண்டு இதே மாதிரி காலம் தாமதனால் பாதிப்பு congress கட்சிக்கு தான். மற்ற எல்லா கட்சிகளும் கைது நடவடிக்கை பிரச்சாரம் அந்த எல்லா கட்சிக்கும் இருக்குது. திரிணாமுல் congress சஃபர் ஆகுதா பாரதிய ஜனதா கட்சியாலனா? ஆமாம் இருக்கு. ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பிரச்சனை இருக்கு. சிபு சோரன் அவர்கள் கூட இந்த ஜேஎம்எம் முக்தி மோர்ச்சாக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அப்போ எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும்போது எல்லாத்தையும் இணைக்கின்ற ஒரு இணைப்பு பாலமாக congress மாற வேண்டும். congress இந்த இடத்துல விட்டு கொடுக்கறதுனால ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஒருவேளை நீங்க ஒரு பத்து சீட்டு கேட்குறீங்க, நீங்க போட்டி வேட்பாளரை போட்டு அங்க நீங்களும் ஜெயிக்காம திரிணாமுல் காங்கிரஸும் ஜெயிக்காம போய் வீணா போறதை விட அந்த சீட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கூர்ந்து கவனித்தார்கள்னால் இவங்க வந்து ஒரு நூறு சீட்டு தாண்டிட்டாவே யூபிஏ த்ரீ மாதிரி ஒரு விஷயத்தை இவங்களால ஃபார்முலேட் பண்ண முடியும். யூபிஏ டூ என்பது என்ன? நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது சீட்டு தானே, ஜாஸ்தி கிடையாது. நூற்றி இருபது சீட்டு தாண்டும் போது உங்களுக்கு மற்ற மாநில கட்சிகள் ஒரு இரநூறு சீட்டு இருந்தால் கூட நீங்கள் அனுசரிச்சுட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். பாரதிய ஜனதா கட்சியால் பாதிக்க உள்ளவருக்கு பதிலாக மற்ற கூட்டணி கட்சிகளை சேர்த்து அரவணைத்து நீங்கள் ஒரு ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவா ஒரு இந்திய கூட்டணி என்று உருவாக்கலாமல்ல, அதற்கு சாத்தியம் இருக்கலாம். அந்த சிந்தனையெல்லாம் இங்கே இல்லையே.
இல்லை, அரவணைப்பு இல்லாததான் ஒரு காரணமா? ஏன்னா இப்போ நிதிஷ்குமார் வெளியே போனதுக்கு கூட congress தான் காரணம்னு சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து அந்த இந்தியா கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவி கேட்டதாகவும் அதை வந்து மல்லிகார்ஜுனா கார்கே கொடுத்ததுனால தான் அவர் போயிட்டாருன்னு சொல்றாங்க. அப்புறம் மம்தா பானர்ஜியோட அரவிந்த் கெஜ்ரிவாலோட தொகுதி பங்கீடு இது போன்ற எல்லா விஷயங்களும் congress நோக்கியே திரும்புறதுனால இப்போ இந்தியா கூட்டணிங்கிறது அதுக்கு ஒரு பிரச்சனையா இருப்பது congress மட்டும்தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, congress ஒண்டி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே இங்கே பிரச்சனை வந்து பல முனையில் இருக்கு.
congress மட்டும் இல்லை, ஆனா காங்கிரஸால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றேன்.
இல்லை, காங்கிரஸே பிரச்சனை, இன்றைய இருக்கக்கூடிய காங்கிரஸே பிரச்சனை. காரணம் என்னன்னா, மக்கள் வந்து வாக்கு மாற்றி போடுறதுக்கோ இல்லை வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அல்லாமல் போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போது ஆட்சி மாற்றம் என்பது இந்த ஒரு இருபது வருட காலத்தில் ஒரு சில மாநிலங்களில் நடந்திருக்கு. மத்திய அரசில் ஆட்சி மாற்றம் என்பது இந்த ஒரு பத்து வருடம் நடக்கல. மன்மோகன் சிங் போன்று மக்களிடம் பேசாமல் பிரச்சாரமே பண்ண முடியாத ஒருத்தரே பத்து முறை இருந்தார். அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய modi அவர்கள் பத்து வருஷம் இருக்கிறதுன்றதை பார்த்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பயப்படுறதை நிறுத்தணும்.
மோடினாவே ஒரு ஒரு பயம், அமித்ஷா என்றால் ஐயோ அமலாக்கத்துறை வேணும், ஃபஸ்ட்டு அந்த அந்த துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மிட்டாயின்வாங்க. அந்த மாதிரி ஒரு துணிவான ஒரு அரசியலை congress கட்சியில் இருக்கிற நிறைய முன்னணி தலைவர்களை எடுத்து வைப்பது கிடையாது. அதே மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கலை. இந்த இதெல்லாம் அவங்க கடந்த காலத்தில் தப்பு பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷம் ஆயும் இவங்க இந்த அதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. எப்போ பாரு பண்ணையாளர்களுக்கு சீட்டு கொடுக்குறது, எப்போ பாரு மிட்டாஸ் மிராஸ்தாரர்கள், பணக்காரர்கள், பணக்கார அரசியல் வாரிசுக்கு சீட்டு கொடுக்குறது, கீழே இருந்து வரவங்க, அதாவது குரோட்டன்ஸ் செடி பிரச்சனை. congress கட்சிக்கு என்ன இப்போ இன்றைக்கி பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு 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 பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணுறது. இதுக்கு rahul ganthi அவர்களும் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு அரசியல் செய்கிற மாதிரி தெரியல. அதாவது modi அவர்களை நீங்கள் எதிர்க்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பலவீனம் எதிரியோட பலத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ மதவாதம் உங்களுக்கு வராது, அது உங்களுக்கு தேவையில்லை, அது உங்கள் உங்கள் ரத்தத்தில் இல்லை, ரைட்டு. அப்போ அது அவங்களோட பலம். அப்போ அது வருது அப்படின்னும் பொழுது ராமர் பிரச்சனைகள் இல்லை ராமர் சம்பந்தமான சர்ச்சைகள் வரும்போது நீங்கள் வாயை திறந்து பேசுவதே தவறுன்ற நான். அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க. அவங்க என்ன அரசியல் எதிர்பார்க்குறாங்களோ அதை பண்ணுறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஜனநாயகம் வந்து படுகொலை, அப்புறம் அதுன்னு சொல்லிட்டு கருப்பு துணி கட்டிக்கிறது, பாராளுமன்றத்தில் போய் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறது, அப்புறம் கருப்பு பலூன் விடுறது, இதெல்லாம் பத்தாது. நீங்கள் பாராளுமன்றத்தை முடக்கிறதோ இல்லை பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்குற அரசியலோ இல்லை அதானியை நீங்கள் குறை சொல்லுவதோ இல்லை பிரதமர் modi அவர்களை போய் கட்டி பிடித்து அன்பை பரிமாறுறதோ அதெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணலை. இன்னமும் நீங்கள் சிலபஸை மாற்றாமல் அதே பிரச்சாரம் பண்ணுறீங்க. மாறாக மக்கள்கிட்ட போய் மக்களுக்கு புரிகிற மாதிரியான அரசியல் பண்ணணும். மக்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு ரூபாயில் பாரத பிரதமர் modi க்கு எவ்வளோ போகிறாங்க? ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் விவசாயி சாகுறாங்க, நாய் கடித்து எவ்வளோ பேர் சாகுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு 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 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாத நடக்கக்கூடிய அவலங்கள். மருத்துவமனையில் ஒருத்தர் சுடுகாட்டுக்கு போகிற அந்த விளிம்பு நிலையில் கிரிட்டிக்கல் கேர் யூனிட்ல இருந்தால் கூட அவங்களுக்கு ஜிஎஸ்டி இருக்குது. சாப்பிட்ற சாப்பாட்டுல அரிசிக்குலேருந்து எல்லாத்துக்கும் எனக்கு ஜிஎஸ்டி வந்துச்சு. அப்போ சுடுகாட்டில் வாய்க்கரிசி கொண்டு தான் ஜிஎஸ்டி கிடையாது. இப்போ இதெல்லாம் யார் பேசணும்? பெட்ரோல் விலை டீசல் விலை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட அப்படியே நாற்பதுலேருந்து ஐம்பது விழுக்காடு ஏறி இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து கச்சா எண்ணெய் விலை பெரிய சர்வதேசத்தில் உயரல. உலகம் பூரா போர் அந்த பிரச்சனை இருக்கிறதுனால, உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைனால நிறைய இடத்துல விலைவாசி குறைஞ்சிருக்கு எண்ணெய் விலை. அப்படி இருந்தும் கூட ஒரு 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 வருஷமாக ஒன்னே கால் வருஷமாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு மிக கம்மியான விலையில கொடுக்கல, அதிகமான விலையில தான் அவங்க விற்றாங்க. எதுவுமே பேசாமல் ஏதோ வந்து ஊழல் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. ஊழலில் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்தது, கரப்ஷன் இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நூற்றி எண்பது நாடுகளில் வந்து இந்தியா வந்து எண்பத்தொம்போதாவது இடத்துல இருந்தது தொண்ணூத்தஞ்சாவது இடத்துக்கு போயிருக்கு. என்னன்னா ஊழல் அதிகமாக இருக்குன்ற அந்த பட்டியல். இது வந்து congress கட்சியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய திமுகவோ அண்ணா திமுகவோ கொடுத்தது அல்ல. சர்வதேச அளவில் நூற்றி எண்பது நாடுகளை கள ஆய்வு செய்ததில் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஊழலோ லஞ்சமோ இது அதிகமாக இருக்குன்னு சொல்லி வருது. இப்போ இதெல்லாம் யார் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அரசாங்கத்தை?
யார் அதை கேள்வி கேட்கணும்? என்ன பண்ணுறீங்க நீங்கள்? சரி, ஊடகம் மிஞ்சி கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஊடகம் எங்களை வந்து காட்சிப்படுத்துறதில்ல, ஊடகம் வந்து எங்களை எங்களோட செய்திகளை எடுத்து போய் சொல்கிறது, அதெல்லாம் வந்து வந்து ஒரு கட்டுக்கதைகள். நீங்கள் ஊடகத்தோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி, மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்கிற மாதிரி புதுவிதமான யுக்திகள், புதுவிதமான சிந்தனைகள், புதுவிதமான போராட்டங்கள், புதுவிதமான அணுகுமுறைகள் அதெல்லாம் செய்யணும்.
இல்லை, நீங்கள் எதிர்கட்சிகளுடைய அணுகுமுறை வந்து பத்தலைன்னு சொல்றீங்க. ஆனால் பாஜகவுடைய பார்வை வேற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா இப்போ ஒரு புறம் அமலாக்கத்துறைன்னு சொல்றீங்க, இன்னொரு புறம் வந்து இந்துத்துவ சிந்தனை உள்ள மக்களை இழுக்கிறதுக்கான கொள்கைகளும் அவங்க முன்னோக்கி போறாங்க. ஏன்னா ராமர் கோயில் முடிச்சிட்டாங்க, அடுத்து ராமர் அரசியல் முடிந்து விட்டது, கிருஷ்ணர் அரசியலை நோக்கி அவங்க நகர்ந்து போயிட்டாங்க. அடுத்ததாக வந்து எதிர்கால வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற ஒரு கவர்ச்சி திட்டத்தை அறிவிக்கிறாங்க. இப்போ இடைக்கால பட்ஜெட்ல கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கிறது, நாடு வந்து அடையும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு புதுவிதமான இந்தியா இருக்கும்னு சொல்றாங்க. இது போன்ற கவர்ச்சி திட்டங்களால மக்களை கவர்ந்து இழுக்கிறாங்கல்ல.
இது வாய் ஜாலங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வளர்ச்சியே வந்து நிறைய பேரோட வயத்தில் வாயில ஐயோ அம்மான்னு அழுகுறாங்க. அதாவது மார்க்கெட் பங்குச்சந்தையை விட ஒரு பட்ஜெட்டை வந்து துல்லியமாக கவனிக்கக்கூடிய ஒரு அளவுகோல் கிடையாது. பட்ஜெட் அம்மையார் படித்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகி போய்விட்டது. மார்க்கெட்டில் ஒன்றும் பெருசாக எதுவுமே ஆகலையே, மார்க்கெட் ஏஞ்சிக்கவே இல்லையே, படுத்த படுக்கையாக தானே இருந்தது. ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாம் தூக்கி தூக்கி ஏற்றிட்டு போனாங்க பட்ஜெட்டில் ஆஹா ஓஹோன்னு. கடைசியில் அந்த ஸ்டாக்குமே ஒரு லெவலுக்கு மேலே நின்று போச்சு, அதுலேருந்து மைனஸ் வருது. பட்ஜெட்டில் வந்து பேசுனதையே திருப்பி திருப்பி பேசி அதே நம்பரை போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயம் ரொம்ப
இல்ல, முன்னாடி பைக் வாங்கினவங்களோட இப்ப பைக் வாங்கக்கூடிய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, கார் வாங்கினவங்க கார் வாங்குறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு.
அதுக்கு இதற்கு வந்து ஒரு அரசாங்கம் தேவையில்லை. நீங்கள் மார்வாடி கடையில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து ரூபாயில் வட்டி வாங்கிட்டு அந்த வட்டியை கட்டாமல் விட்டிங்கன்னா அது வந்து ஏழு வருஷத்தில் டபுள் ஆகிடும். இதே நீங்கள் சிறுசேமிப்பு பண்ணி ஒரு அமௌண்ட்டை வந்து பேங்க்கில் வங்கியில் வச்சுருந்தீங்கன்னா அது ஏழு வருஷம் கழிச்சு டபுள் ஆகும். அது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட், அதுக்கு பேர். அது வந்து காம்பவுண்டிங், அது காம்பவுண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு அமைச்சர் தேவை கிடையாது. நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா பொருளாதாரம் வளர்கிறது ரைட்டு, பொருளாதாரம் வளர்ந்தால் அப்போ நானும் வளரணும்ல. என்னோட பண விகிதாச்சாரம் இந்த இன்ஃப்ளேஷன் என்பது ஆறு ஏழு விழுக்காடு இருக்குது. ஆனால் ஒரு தனிநபர் வருமானம் வந்து மூன்று வித சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குது. இது இதெல்லாமே வந்து ரெக்கார்ட்ஸில் இருக்கிறது நான் சொல்கிறது. அதாவது ஜிடிபி க்ரோ ஆகுது, எக்கனாமி க்ரோ ஆகுது, ஆனால் பர் கேபிட்டா இன்கம் என்பது மூன்று சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குது சராசரியாக. அதுலேயே வந்து விளிம்பு நிலையில் இருக்க மக்கள் வந்து இரண்டு சதவீதம் தான் இருக்குது. இப்போ இப்போ எண்ணெய் விலையோ இல்லை தக்காளி விலையோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள், உணவு விஷயங்கள் எல்லாமே இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்ட் இருக்குது. வேலையில்லா திண்டாட்டம் பத்து சதவீதம் இருக்குது. ஊர ஊர் பக்கத்தில் வந்து பதிமூணு சதவீதம் இருக்குது. நகரப்புறத்தில் பத்து சதவீதம் இருக்குது வேலையில்லா திண்டாட்டம். யார் இதை பற்றி பேசணும்? நான் ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அக்னிவீர் பார்த்தோம் நம்ம. அக்னிவீர் ஒரு பதிமூணு ஸ்டேட்டில் வந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த இராணுவத்தில் சேரணும்னு ஆர்வமாக இருக்கவங்க அவங்க போராட்டம் பண்ணாங்க. அந்த பிரச்சனை இன்னும் அப்படியே தான் இருக்குது. congress கட்சி அதை எடுத்து கையில் அந்த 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 போராட்டத்தையோ இல்லை அந்த ஒரு ஒரு பிரச்சாரத்தையோ வந்து இன்னும் அனலாக வச்சிருக்கிறாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சில வேலைகளை நீங்கள் சரியாக பண்ணலை. எவ்வளோ விஷயங்கள் வரும் உங்களுக்கு. மணிப்பூர் வந்தது ரைட்டு, மணிப்பூர் ஒரு ஒரு ஸ்டேட்டோட பிரச்சனை சரி, மணிப்பூர் மனிதாபிமான இது. அப்புறம் இராணுவத்தில் ஹெலிகாப்டர் கொடுக்காததுனால இறந்து போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கசிந்தது. அதுக்கப்புறம் அதை அவங்க கவர்னரே வெட்ட வெளிச்சத்தில் பச்சையாக சொல்லிட்டார், உண்மையை சொல்லிட்டார். இந்த மாதிரி நாங்கள் கேட்டேன், இவங்க கொடுக்கலன்னாரு. நீங்கள் என்ன அரசியல் பண்ணுவீங்க? இதே பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் ஆளுகின்ற அரசாக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு நூறு நூறு பேராக போய் அந்த செத்த இராணுவத்து வீரருக்கு வீட்டுக்கெல்லாம் போய் அங்கே மெழுகுவத்தியோ இல்லை வந்து அங்கே ஒரு ஒரு விளக்கோ ஏற்றி சாமி படம் வைத்து அவர்கள் குடும்பத்தோடு அழுது சாமி பண்ணிட்டு இது மாதிரி ஆகிப்போச்சே பகவானே, இதற்கெல்லாம் காரணம் congress கட்சின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒப்பாரி வைத்து பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி சிந்தனைகள் வரமாட்டேன்? நீங்கள் ஏன் மக்களை போய் சந்திக்கவே மாட்டேன்றீங்களே? எங்கன்னா சொல்லுங்க. விவசாயிகள் பிரச்சனை பண்ணாங்க, ஃபார்மர்ஸ் விஷயம். அதுக்கப்புறம் இந்த இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் பிரச்சனையில் வந்து அந்த வீரமங்கைகள்லாம் அவங்க போராட்டம் பண்ணாங்க. சும்மா எல்லாம் வாயளவில் இருக்கு போராட்டங்கள் எல்லாம், பிரச்சாரங்கள் எல்லாம். நீங்கள் சொல்லுங்க. சரி, நிர்மலா அம்மா அம்மையார் சொன்னாங்க, காணாத இந்தியாவை காண வைப்பேன் அப்படின்னாங்க. நீங்கள் சொல்லுங்க, ஒரு ஒரு சுங்கவரி சாலையிலையும் போயிட்டு congress தோழர்களை விட்டு நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுங்க வரியை தூக்குறோம், புது இந்தியா இதுதான், சாலைக்கு இனிமேல் வரி கிடையாது, நல்ல சாலை அரசாங்க செலவில் நாங்கள் போடுவோம், கான்ட்ராக்டர் மயம் பண்ணப்படுறது இனிமேல் கிடையாது, ஃபாஸ்டாக் என்பது இனிமேல் இருக்காது, ஒரு ரூபாய் சாலையில போட்டா ஏழு விழுக்காடு லாபம் வரும்ன்றது சர்வதேச படிப்பு, எக்கனாமிக் ஃபோரம் சர்வேலாம் நிறைய இதை சொல்லியிருக்கிறாங்க. சாலை வசதிகள் நல்லா இருந்தாலும் அந்த ஊருக்கு வருமானம் வரும்னு, அந்நிய செலவாணியோ இல்லை எக்ஸ்போர்ட்டோ இல்லை இம்போர்ட்டோ அதில் நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம். அந்த ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவு எடுக்கிற ஒரு துணிச்சல், ஒரு தைரியம் இருக்கா உங்களுக்கு? நீட்டுக்கு சொல்றீங்க, நீட்டு வந்து ஏதோ படிக்கிற பசங்க, மெடிசன் போகிற பசங்களோட ஒரு சப்ஜெக்ட், இது முக்கியமான விஷயம் இல்லை. நீங்கள் சொல்லுங்க, இது மாதிரி ஒரு உத்தரவாதம், ஒரு நம்பிக்கை வரக்கிற மாதிரி எதனா ஒரு பிரச்சாரம், எதனா ஒரு யுக்தி இருக்கா? இது சொல்லி பாருங்க. நீங்க congress வருது இல்லை ஒன்று பண்ணுங்க, நீங்க வரவே வேண்டாங்க ஆட்சியில, இன்னும் எப்ப வேணா தேர்தல் அறிவிக்கலாம். நீங்க சொல்லுங்க, கர்நாடகத்தில் இருக்கிற நேஷனல் ஹைவேஸ் எல்லாத்துக்குமே ஸ்டேட் ஹைவேஸ்ல இருக்கிற டால் எல்லாம் நாங்கள் தூக்குறோம். கர்நாடகாவில் ஓடுற மாநிலத்தில் வந்துட்டு இனிமேல்ட்டு வந்து சுங்கவரி மாநில அரசு வசூலிக்காது, தெலுங்கானால வசூலிக்காது, வேற எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களோ பண்ணுவீங்களா? அது பண்ணுற அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? அது மாதிரி அப்போ மக்களுக்கு சலுகைகள், மக்களுக்கு வாழ்வாதார ரீதியான விஷயங்கள், அது மாதிரி திட்டங்கள் மூலயமா பண்ணணும். அது பண்ணாமே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு பேசு பொருள் அவன் திருப்பி ஆட்சிக்கு வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நீங்கள் என்ன பேச பேசுனதே தானே திருப்பி திருப்பி பேசுறீங்க. ஆமா, அதானி பணக்காரர் ஆயிட்டார், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது, இவர் ஷேர் எல்லாம் வந்து ரிக் பண்ணாரு, அது முடிஞ்சு போச்சு. திருப்பி அதே பே அது சி இப்போ அதானியை தாக்குவதால் எனக்கு என்ன அப்படின்றது மக்களுக்கு புரியறதுக்கு நேரம் ஆகும். அப்போ மக்களுக்கு புரியுற மாதிரி சிறிய விஷயங்கள்ல இருந்து அவங்களை அன்றாடம் பாதிக்கிற விஷயம் எல்லாம் நீங்கள் அரசியலில் பேசணும். அதை பண்றது இல்லையே, அங்கதான் நாங்கள் அங்கே தப்பு பண்றீங்க.
கண்டிப்பாக நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.